அது மாத்திரமல்ல, இங்கே நாம் பார்க்கிறோம் கிருபை பெருகும் என்று. சரி, கிருபை என்றால் என்ன அர்த்தம்? கிருபை பெருகும், கிருபை பெருகும்னா கிருபனை என்ன பாஸ்டர்? கிருபனை என்னன்னா வேற ஒண்ணுமே இல்லை. கிருபனை என்ன தெரியுமா? கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உன்னத பலன். நல்லா கவனிங்க, ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னத பலன், ஒரு மனிதனுக்கு கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி, கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல், கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொட்டன்சியல், கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாருங்க வல்லமை, கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம், கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அபிஷேகம், அதுதான் எனது கிருபை. அப்ப நீங்க கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எது பெருகுது? ஆசீர்வாதம் பெருகுது. கர்த்தருடைய அந்த உன்னத பலன் பெருகுது, அந்த அபிஷேகம் பெருகுது, அந்த ஆசீர்வாதம் பெருகுது, அந்த உன்னத பலன் பெருகுது, அந்த ஆற்றல் பெருகுது, அந்த சக்தி உங்க வாழ்க்கையில என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? பெருக ஆரம்பிக்குது. இந்த கிருபை, அந்த ஆசீர்வாதம் என்ன பண்ணுது? உங்களை அப்படியே லிஃப்ட் அப் பண்ணுது, உங்களை மேல தூக்குது. நல்லா கவனிங்க, இதெல்லாம் ஆழமாய் தேவனுடைய பிள்ளைகள். உங்களை காலை வாரி விடுறதுக்கு 1000 பேர் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்திட்டு உட்கார்ந்துருக்கிறான். உண்மையா இல்லையா? உங்க குடும்பம் வந்து தெருவில் நிக்கட்டும், குட்டிச்சவரா போகட்டும், எல்லாத்தையும் அள்ளிட்டு நம்ம ஓடலாம்னு சொல்லி பாக்குறதுக்கு 1000 பேர் அப்படி தொலாவிக்கிட்டு இருக்கிறான். காலை வாரி விடுகிற உலகம், பிடுங்குகிற உலகம், அமுக்குகிற உலகம். கவனிங்கள், இந்த உலகத்துல நீங்க ஜெயிக்கணும், மேல வரணும்னா சரீர முயற்சினாலே முடியாது. தேவ பலன், தேவனுடைய அபிஷேகம், அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய கிருபையினால தான் என்ன செய்யும் முடியும். அந்த கிருபை உங்க வாழ்க்கையில பெருகணும்னா நீங்கள் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். துதிக்க துதிக்க, ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண, தேவ கிருபை, தேவ அபிஷேகம், தேவனுடைய வல்லமை, தேவனுடைய ஆசீர்வாதம் உங்க மேல என்ன செய்ய ஆரம்பிக்குது? இறங்க ஆரம்பிக்கிறது. அந்த ஆசீர்வாதம், அந்த கிருபை என்ன செய்ய ஆரம்பிக்குது? உங்களை மேல தூக்குது, லிஃப்ட் அப் பண்ணுது. 1000 பேர் உங்களை காலவாரி விட நினைச்சாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க மேல போய்கிட்டே இருப்பீங்க, நீங்க மேல போய்கிட்டே தான் இருப்பீங்க. கீழே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்க துதிக்கிற ஆளா மாறிட்டீங்க, ஆராதிக்கிற ஆளா மாறிட்டீங்க, ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஆளா மாறிட்டீங்க. ஸ்தோத்திரத்தை நிறுத்திடக்கூடாது, ஆராதிக்கிறத நிறுத்திடக்கூடாது, துதிக்கிறதை நிறுத்திடக்கூடாது. போகும்போது வரும்போது துதிக்க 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 கிருபை பெருகுது. கிருபை உங்களை என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? மேல தூக்க ஆரம்பிக்கிறது.